இங்கிட்ட இருந்து எட்டி
நான் ஆறாட்டுக்கேன். ஏச்சு நீ தண்ணி போடுற, கடல் போடுற டிஎஸ்.
இந்த வருஷம் தான் ரொம்ப நேரம் ஆக்காம எல்லாம் டக்கு டக்குன்னு வேலை பார்த்தாங்க.
ஆ ஏய் எவ்வளோவா? ஏய் இல்லைன்னா வா, அங்கிட்டு வா. ஏய் அங்கிட்டு வா போ. ஏய் வா மாமா, மாமா வாயா. ஆ
சுத்தி
இங்கே வர்றா பெரிய. ஏய் டிண்டுக்கு டிண்டு டிண்டுக்கு டிண்டு டிண்டுக்கு டிண்டு.
அப்பா அங்க படுப்பா மீனா. அப்பா மஞ்சள் மீன்.
இரு,
பெருசா இருந்துச்சு.
அதான் அங்கிட்டு போகலாம்.
டால்பின்.
டால்பின்ல வவ்வால் மீன்,
பாவாடை மீன். தண்ணீர
மத்தி மீன்ரா மத்தி.
மத்தினா மத்தின மீனா.
ஆ ஆ நண்டு.
இங்க படுப்பா மீன். மீன்.
என்ன மீன்க்கா?
வஞ்சிரம் வஞ்சிரம் அப்படியே வேணுமா பாரி வேணுமா?
எவ்வளோக்கா? அப்படியே எடுத்தா எவ்வளோ?
பாரு.
அது பாறை பி, அது பாறை.
ஏப்பா இது முள்ளா இருக்கும் தம்பி, முள்ளா இருக்கும்.
நடுமுள் மட்டும்தான் இருக்கும். இது எவ்வளோன்னு சொல்லுங்க, வந்துடும்.
வஞ்சரம் எவ்வளோ?
இது அப்படியே ரெண்டாயிரம் ரூபாப்பா.
எவ்வளோக்கா?
அப்படியே ரெண்டாயிரம் ரூபா.
ஏக்கா பா. ஏ மாமா, ஏ மாமா எங்கே பாரியா? எவ்வளோ மாமா?
அப்பா
சானே
பெரம்பலூர்ல இருந்து வாங்கி
குட்டுற வெயிட்டாக இருக்கு.
பேரணிமே நான் வாங்கி போ. என்ன
வா.
ரெண்டுலையும் அள்ளி.
ஆ அக்கா போ பாருக்கா, அதெல்லாம் போதுங்க.
அடுத்த வருஷம் வரப்ப அடுத்த வருஷம் வரப்ப வச்சுட்டு.
ஏக்கா
ஏய் ராட்டு அங்க பெரிய சைஸ்.
ஏ அவனை
கொண்டா ஏன் ஏற்கனவே ஆஞ்சு
இல்லை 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 ஆள் இருக்குக்கா. மாமா இதே எடுத்துருவா, நான் பையனை தூக்கிறேன்.
ஏய் லாஞ்சா ராட்டு எவ்வளோ?
ராட்டு இதை எடுத்துக்கிறியாப்பா?
எவ்வளோக்கா?
எவ்வளோப்பா நீ தர்ற?
நீங்க எவ்வளோ சொல்றீங்க?
ஆயிரத்தி நூறுரூவா.
சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
நியாயமா கொடுப்பா. கொண்டா,
இரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ரூபா வாங்குறோங்க.
கொண்டாப்பா, கொண்டாப்பா.
அவ்வளோ வேணாம்.
ஆள்லாம் வேணாம் வா.
கூட அறநூறுவா இதான் சரியா?
கூட ஆகணும்.
ஏ ஆறுநூறுலாம் வேணாம் வாயா.
தரீங்களா? சுத்தம் பண்ணி தரேன்.
இல்லைக்கா அங்கே ஆள் இருக்காங்க.
ஆள் இருக்கா? எதுவும் சுத்தம் பண்ணிட்டு இருக்கு.
ஷானே வா. சஸ்ஸ ராங்க என்ன பார்க்குற? வா மீன் பாரு. ஏய் என்னடா அது சங்கு மீன்?
எப்பா ஐல இரநூறுவா சங்கு இருக்குப்பா.
அது முந்நூறுரூவா வேணாம் வாங்கிக்கிறியா?
இல்லை ஆள் இருக்கா?
ஆள் இருக்கா? அது ரொம்ப சின்னதாக இருக்கு.
இறால் வாங்குமாடா பெருசு.
தட்டிட்டாங்க. நான் கூட கொண்டாந்து
ஆமா நீ டப்பா வேணா கொஞ்சம் மீன் சேர்த்து வாங்கிக்கியா. ஆ
போய் சுத்தம் பண்ணு.
உளுந்துறாரே. ஷானே ஹாய் சொல்லு.
வாங்கம்மா. அப்புறம் நீங்க அப்புறம் இதை கூட அனுப்பிச்சு
ஐயோ அங்கே இறால் இல்லையா? அங்கேயும் அப்புறம்
ராட்டு மட்டும் தான் போகணும்.
லெவன் சேட்டை
இங்கே இவள்கிட்ட இருக்கா? சரி சரி
காசு நான் அங்கே சம்பளம் வாங்கி அங்கே கொடுத்துட்டேன். திடீர்னு கேட்டால் ஒரு மாதிரி நினைக்கிறேன். அதுதான் கூட அதுகிட்ட இல்லையாண்டா, ஏடிஎம்ல எடுக்கணுமா, போய் தான் எடுக்கணுமா கூட.
அதெல்லாம் ஒன்றும் கேட்காது.
கால் கிலோ நூறு, கால் கிலோ நூறு ரூபாடா.
எங்கே போனாலும்
போடவா?
எல்லாம் ஒண்ணு தாண்டி.
நீ சின்னதுன்னா இந்த இருக்கு பாருங்க. இன்னும் சின்னது இது, இதை விட சின்னது, இதை விட பெருசு. அரை கிலோ போட்டா இரநூறு ரூபா.
கொஞ்சம் கருவாடு வஞ்சிரம்.
அதுதான்.
அஞ்சனம்னா அது.
அம்மா ஏமா?
நடக்க முடியாத இடத்துல அலையக்கூடாது. வாங்க நீங்க. பெரிய.